எல்லா பயத்தோடு சொல்லுவேன், நான் ஒரு சினிமா வெறியன், பைத்தியம்னா வெறியன்.
With all fear I tell you, I was crazy for cinema.
இன்றைக்கு வசனத்தை மனப்பாடம் பண்ண முயற்சிக்கிறேன்.
Today I am trying to memorize the word of God.
அன்றைக்கு ஒரு சினிமா பார்த்தேன்னு சொன்னா,
If I go for a cinema,
முதல்ல இருந்தவன் ஆரம்பத்தில் இருந்து முடி வரைக்கும் போடுற சீனை பார்க்குற மாத்திரம் அத்தனை வசனத்தையும் மனப்பாடம் பண்ற வரைக்கும் சினிமா பார்ப்பேன்.
not only the scenes I observe, even the lyrics and the wordings that take place, I just memorize.
நான் ஒரு சின்ன கம்பெனியில் போய் சின்ன கம்பெனியில் வேலை செய்தேன்.
I was working in a small company, so it was meals time,
மத்தியானம் சாப்பாடு வேலை. எல்லாரும் சாப்பாடு எல்லாம் உட்காந்துருவான்.
and all the people were seated.
எனக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு வசதி இருக்காது.
I had no comfort to take even the food.
ஆனால் எல்லாருக்கும் நேற்றைக்கு பார்த்த சினிமா துவக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் நான் தான் விமர்சனம் சொல்லுவேன்.
So it was me
விமர்சனம் இல்லை, மனப்பாடமாக சொல்லுவேன்.
who used to explain the details of the cinema that I had seen.
அதற்கு அப்புறம்தான் அவன் படம் பார்க்க போகிறதா இல்லையான்னு அவன் டிசைட் பண்ணுவான்.
After that, they decide whether they ought to go for the show or not.
அப்படி வெறியன்.
So I was crazy.
ஒரே சினிமாவை 14 முறை நான் பார்த்துருக்கேன்.
I've seen a certain show for 14 times.
அப்படி வெறியன். அதே இடத்துல நான் ரட்சிக்கப்பட்டேன்.
In the same place. I was saved.
நான் ரட்சிக்கப்பட்டேன்.
I was saved.
இப்போ lunch time என்ன பண்ணுவோம் தெரியுமா?
Now it's lunchtime. You know what I used to do?
1 மணிக்கு லஞ்ச் அப்படின்ன உடனே அதிகமாக எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு இருக்காது.
1 o'clock lunch. So we do not have food.
நேராக அந்த மிஷின் பக்கத்தில் போயிட்டு முழங்கால் படிக்கிட்டு நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டேன்.
Stand beside the mission. Kneel, and I used to pray unto the Lord.
டேய் டேய், என்னடா ஆச்சு உனக்கு?
So my companions used to mock me.
இவருக்கு என்னடா ஆச்சு?
What has happened to you?
டேய், இன்னைக்கு சாப்பாடு கொண்டுருக்கேன்டா, இன்னைக்கு பீஃப் கொண்டுருக்கேன்டா,
We have brought food for you. We have
என்னெல்லாம் தட்டி கூப்பிடுவான். டேய் பீஃப் கொண்டுருக்க, உனக்கு ஸ்பெஷல் கொண்டுருக்க.
So they used to entice me with all the dainties they bring.
டேய் நேற்றுக்கு என்ன படம்டா போல, நேற்றுக்கு என்ன பிக்சர்ரா பார்த்தா?
What was the movie you saw?
ஸ்தோத்திர ஆண்டவரே,
<laughs>
ஸ்தோத்திர ஆண்டவரே சொல்லுவாங்க கடைசியில், டேய் எவாகிட்டே மாட்டிக்கிட்டான்டா,
Praise the Lord. <laughs> He's got caught with someone.
நம்மளை Avoid பண்ணுறான்டா.
Now <laughs> he's avoiding us.
எனக்கு தெரியும், கொஞ்ச நாள் இருந்தாலும்
I know pretty well, though it was for a certain time,
நான் ரட்சிக்கப்பட்டேன்.
I was saved.
அவங்களோட நிற்கல,
I did not stand with them.
அவங்களோட உட்காரல, அவங்களோட நான் பரியாசம் பண்ணிட்டு இல்லை.
I did not sit with them. Nor did I scorn with them.
அதே இடத்துல தான் முன்னால் நான் அப்படி இருந்தேன்.
So earlier I was so with them.
தைரியமாய் சொல்லுவேன், என் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் கடந்த வாரம் கேட்ட செய்தியை தியானித்துக் கொண்டிருந்தேன்.
I can say very boldly, even while I was working, I used to meditate on the message given last week.
வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி கொண்டிருந்தேன்.
Started memorizing the words.
அவர்களோடு உறவை நான் தனியாக்கினேன்.
I started having fellowship with them.
முடிவு என்ன தெரியுமா?
You know what was the end?
நீங்கள் காண்கிறபடி நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன்.
Even as you see me now, I am a blessing unto you all.
நான் நினைச்சு பார்க்கல, நான் நினைச்சு பார்க்கல.
Never did I imagine so. Never ever did I imagine my character would change.
N சுபாவம் மாறும். எனக்கே சில வேளை ஆச்சரியமா இருக்கு, நான் தானான்னு கிள்ளி பார்த்துக்கிறேன்.
<laughs> At times I wonder whether it is me, and I pinch and find whether it is real.
என்ன ஏன் புத்தி உங்க யாருக்குமே தெரியாது.
You do not know my nature.
நீங்க இன்றைக்கு பாஸ்டர் தாமஸ் ராஜ் தான் பாக்குறீங்க,
You're observing me as pastor.
ஆனா என்னுடைய சுபாவம் உங்க யாருக்குமே தெரியாது.
But none of you would know my nature.
என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய கோப சுபாவங்கள்.
The words of my mouth, the anger that I had.
நான் இன்றைக்கு தாங்க நம்ம சாமியை பேசிட்டு இருக்கேன்.
And only today, these days I'm calm.
முன்னாலெல்லாம் நான் பேசுற வாயாலே பேச மாட்டேன், கையால தான் பேசுவேன்.
Earlier, I never used to speak through my mouth, only my hands would talk.
எடுத்த உடனே சட்டையை பிடிச்சு உதைக்க தான் எனக்கு தெரியும்.
I know how to hit a person.
அதுதான் என்னுடைய சுபாவம்.
That was my nature.
ஆனா நான் சொன்னேன், ராத்திரியும் பகலும் கர்த்தருடைய வசனம், வார்த்தை வார்த்தை வார்த்தை.
Yet I said, night and day I meditated and meditated on the word of God.
நான் வாசித்ததுக்கு மேல வாசித்த.
More than what I ought to read, I have read.
நீங்க எங்க யாரும் என்னை பற்றி கேளுங்க.
Go and ask about me anywhere.
நான் துன்மார்க்கரோடு இருந்தேன்,
I was with the wicked.
அவங்களோடு விளையாடினேன், அவங்களோடு உட்கார்ந்தேன்.
I played with them. I did sit with them.
நீங்க கேட்கவும் முடியாது, நீங்க காணவும் முடியாது.
You can never ever hear, you can never ever see that.
நீங்க எங்க உட்கார்றீங்க விசுவாசிகள்?
Believers, where do you sit?
யாரோடு ஐக்கியமா இருக்கிறீங்க?
With whom you are connected?
அதை விட்டு நீங்க வெளியே வாங்க.
Come out from them.
எதோடு ஐக்கியமா இருங்க?
With whom you ought to have the fellowship.
வசனத்தின் மேல் நீங்க வாசிப்பீர்களானால்
If you read the Word of God,
உங்களை யாராக மாற்றும்னு சொன்னீங்கன்னா, தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் மாற்றும்.
how does it change you? It would change you having belief on God.
நீங்கள் தேவனை விசுவாசிக்க விசுவாசிக்க
Even as you keep on believing God,
உங்கள் வறண்ட இருதயம்,
your heart that has been dried up,
ஒரு நாளிலே தாகத்துக்காய் கெஞ்சின ஒரு இருதயம்,
your heart that was thirsty,
ஒரு நாளைக்கு 5 பெண்களை தேடின இருதயம்,
your heart that went after girls,
5 புருஷர்களை தேடின இருதயம்,
the heart that went after 5 husbands,
பாவத்தை தேடின இருதயம்,
the heart that was seeking sin,
தாகத்தினால் தவித்த இருதயம்,
the heart that was thirsty,
தேவன் மேல் விசுவாசம் வளர வளர
even as the belief in God grew,
தாகம் அடங்குகிறது மாத்திரம் அல்ல, இப்பொழுது தாகத்தை தீர்க்கிறவனாய் மாறுகிறான்.
not only your thirst is being quenched, you are able to quench the thirst of others.
அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்.
From his belly shall flow rivers of living water.
நீங்கள் எத்தனை வருஷம் விசுவாசிகளாய் இருக்கிறீர்கள்?
How many years you have been there as believers?
இருதயத்திலே கை வைத்து கேட்டு பாருங்கள்.
Place your hand on your heart and ask
உங்கள் தாகம் அடங்கினதா?
whether your thirst has been quenched.
உங்கள் தாகம் அடங்கினதா?
Whether your thirst has been quenched.
நீங்கள் தேவனிலே திருப்தியாயிருக்கிறீர்களா?
Are you satisfied in God?